ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து நிறைய மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கயிறு கட்டிக்கிறாங்கள்ல, கயிறு தாயத்து இது மாதிரி அணிஞ்சிட்ருக்காங்க. அதை மாதிரி நாங்கள் எடுத்து சொன்னாலும் சில பேர் அதை மறுக்கிறாங்க. அப்போ அந்த கயிறு தாயத்து இது மாதிரி அணிந்த நிலையில் இறந்து போனால் அவங்களின் நிலை என்ன மறுமையில்?
இரண்டாவது கேள்வி, நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது ஒரு துன்பங்கள் ஏற்பட்டுவிட்டால் அந்த துன்பங்களை நீக்க வேண்டும் என்பதற்காக சில நபர்கள் தன்னுடைய கையிலேயோ அல்லது காலிலேயோ அவர்கள் தாயத்து தொங்கவிடக்கூடிய அல்லது கழுத்திலே தொங்கவிடக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கலாம். அல்லது குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி, அந்த குழந்தைகள் பயந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த குழந்தைகளுடைய கை அல்லது கால் அல்லது கழுத்திலே அவர்களுக்கு ஒரு தாயத்தை தொங்கவிடக்கூடியவராக இருக்கிறார்கள். இப்படி தாயத்தை தொங்கவிடுவது மார்க்கத்தில் அனுமதி உண்டா? அப்படி தொங்கவிட்ட நிலையில் ஒரு நபர் மரணிக்கக்கூடியவராக இருந்தால் அவருடைய சூழ்நிலை என்ன, அது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்கள் என்ன என்ற கேள்விகளை கேட்கக்கூடியவராக இருக்கிறார்கள். பொதுவாக இந்த தாயத்தை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, தாயத்தை ஏன் மக்கள் அதிக அதிகமாக அணியக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, நமக்கு ஒரு வியாபாரத்தில் ஒரு சிரமங்கள் ஏற்பட்டு விட்டால் அல்லது வியாபாரத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டால், நமக்கு யாராவது ஒரு நபர் சூனியம் வைத்து விட்டார்கள். சூனியம் என்பது மார்க்கத்தில் கிடையாது, அது ஒரு தனி டாபிக்காக போகக்கூடியது. அப்படி ஒரு நபர் ஒரு சூனியம் வைத்து விட்டார், அதனால் நம்முடைய வியாபாரத்தில் நாம் நஷ்டம் அடைந்து விட்டோம். இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய இமாமிடத்தில் அல்லது முஅத்தின் இடத்தில் சென்று நாம் ஓதி அந்த தாயத்தை நாம் கட்டவிடக்கூடியவராக இருந்தால் நமக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் நீங்கிவிடும் என்று சில நபர்கள் எண்ணக்கூடியவராக இருக்கிறார்கள். இன்னும் சில நபர்கள் தனக்கு படிப்புகள் வரவில்லை என்றால், சரியான முறையில் படிக்கவில்லை, அந்த படிப்பு அறிவை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்காக தாயத்தை கட்டிவிடக்கூடிய ஒரு நிலைகளை நாம் பார்க்கின்றோம். இப்படி பல்வேறு காரணத்திற்காக தாயத்தை கட்டவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதை இஸ்லாம் சொல்லக்கூடிய தகவல் என்ன? அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் தஅல்லக தமீமத்தன், யார் ஒருவர் தன்னுடைய கையிலேயோ அல்லது வேற ஒரு இடத்திலோ தமீமத்தன் என்பது தாயத்து என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகம். இன்னும் சில இடத்துல நம்முடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு சங்கை போன்று ஒரு பொருளை தொங்க விடுவோம். தாயத்தை போன்று இருக்கக்கூடிய ஒரு பொருள் கல்லாக இருக்கும், அல்லது கத்தாழையாக இருக்கும், அல்லது சில பொருட்களை தொங்க விடக்கூடியவராக இருப்பார்கள். இப்படி தொங்க விடக்கூடிய அனைத்துக்கும் சொல்லக்கூடியது மன் தஅல்லக்க தமீமத்தன், யார் தாயத்தை தொங்கவிடக்கூடியவராக இருக்கிறாரோ ஃபக்கது அஷரக்க, அவர் இணை கற்பித்து விட்டார், இணை கற்பிக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்து விட்டார் என்று அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகின்றார்கள். அப்ப தாயத்து என்பது இதன் மூலம் நமக்கு நன்மைகள் ஏற்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் அதை நாம் கட்டக்கூடியவராக இருக்கும். நம்பிக்கை யார் மீது வைக்க வேண்டும்? நாம் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னை படைத்த இறைவன் அல்லாஹ்தான், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, எனக்கு நோயை வழங்கக்கூடியவன் என்னுடைய இறைவன், எனக்கு நிவாரணத்தை வழங்கக்கூடியவன் என்னுடைய இறைவன், எனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்னுடைய இறைவன். இப்படி எல்லா நேரத்திலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு என்னுடைய நோயை நீங்குவதற்காக இந்த தாயத்தை நான் கட்டிக்கொள்கின்றேன், என்னுடைய நோய் என்னுடைய கல்வி அறிவு வளர்வதற்காக, என்னுடைய படிப்பு வளர்வதற்காக, என்னுடைய பொருளாதாரம் பெருக்க வேண்டும் என்பதற்காக, வியாபாரத்தை அதிக லாபத்தை அடைய வேண்டும் என்பதற்காக, எனக்கு எவ்வித கண் திருஷ்டியும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நான் தாயத்தை கட்டக்கூடியவராக இருந்தால் இறைவனுடைய பண்பை எடுத்து அந்த தாயத்திலே நாம் வைக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுகிறது. இறைவன் தான் எந்த ஒரு பொருளும் இல்லாமல், எவ்வித செய்தியும் சக்தி எவ்வித பொருளும் இணை பயன்படுத்தாமல் இறைவன் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நோய்களை நீக்கக்கூடியவனாயிருப்பான். ஆனால் அதே தன்மை தாயத்துக்கு இருக்கிறது என்று ஒருவர் நம்பக்கூடியவராய் இருந்தால் அந்த நபர் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார். அப்ப இணை கற்பித்த நிலையில் ஒருவர் மரணிக்கக்கூடியவராயிருந்தால், யாருக்கெல்லாம் அல்லாஹ்வின் தூத அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நிலையில் மரணிக்கக்கூடியவராய் இருக்கிறாரோ அந்த நபருக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தாய் மரணித்து விட்டார்கள். தன்னுடைய தாய்க்காக அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவதற்கு இறைவனிடத்தில் கையேந்துகின்றார்கள், இறைவனிடத்தில் கோரிக்கை வைக்கின்றார்கள். அதற்கு அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? இணை வைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யக்கூடாது, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று தடைகளை இறைவன் விதிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இதே போல இணை வைப்பு என்பது பல்வேறு காரியங்களில் வரும். ஒன்று தாயத்து கட்டுவது மூலமாக, அல்லது தர்காவுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல அடியார் என்று சொல்லக்கூடிய நபரிடத்தில் கையேந்துவது மூலமாக, அப்படி பல்வேறு தருணங்களில், அல்லது சூனியம் இருக்கிறது, யாரும் நம்மளை சீண்டவில்லை என்றாலும் நம்முடைய பொருட்களை வைத்து, நம்முடைய முடியோ நம்முடைய ஆடைகளையோ நம்முடைய மண்ணையோ வைத்து நமக்கு அவர்கள் சூனியத்தை வைத்து நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியும் என்று நம்பிக்கை வைக்கக்கூடியவராக இருந்தாலும் இது அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார். யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டாரோ அவருடைய பாவங்களை இறைவன் மன்னிக்க மாட்டான். அவர்களுக்காக நாம் பாவ மன்னிப்பு தேடவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே இருக்கிறார்கள். 9 நபர் கொண்ட ஒரு குழு வருகிறது. அந்த குழு வரும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் 8 நபர்களிடத்தில் அவர்கள் பையத்து செய்கின்றார்கள். நான் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டோம், நாங்கள் கொலை செய்ய மாட்டோம், நாங்கள் திருட மாட்டோம், நாங்கள் விபச்சாரம் செய்ய மாட்டோம் என்று அந்த நபி தோழர்கள் உறுதிமொழி கொடுக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் தன்னுடைய கைகளை நீட்டி 8 நபரிடத்தில் உறுதிமொழியை வாங்குகின்றார்கள். ஒரே ஒரு நபர் உறுதிமொழி கொடுக்க வரும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் தன்னுடைய கைகளை நீட்டி எடுத்துக் கொள்கின்றார்கள். சஹாபாக்கள் கேள்விகளை கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், ஏன் அவரிடத்தில் நீங்கள் உறுதிமொழி வாங்கவில்லை? உறுதிமொழி வாங்காத காரணம் என்ன? அப்பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்கிறார்கள், அவர் தன்னுடைய கைகளை வளையமிட்டுள்ளார். தாயத்தை போன்று இருக்கக்கூடிய ஒரு வளையத்தை தன்னுடைய கைகளை போட்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபித்தோழரிடத்தில் கேட்கின்றார்கள், எதற்காக உன்னுடைய கைகளை நீங்கள் கட்டியிருக்கின்றீர்கள், கயிறை கட்டியிருக்கின்றீர்கள், காரணம் என்ன? நபித்தோழர்கள் அந்த நபர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த நோயை நீங்குவதற்காக நான் இதை கட்டியிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதவர்கள் சொல்லுகிறார்கள், இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோயை நீக்கக்கூடியது அல்ல, இன்னும் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். ஒரு சின்ன பிள்ளையில நம்முடைய பிள்ளைகளுக்கு கயிறுகளை கட்டியிருப்போம். அவர்கள் வளர்ந்து வர வளர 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 அந்த கயிறு அவருடைய கைகளை இறுகக்கூடியதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாள்களுக்கு பிறகு நாம் என்ன சொல்லுவோம், இந்த கவுரை இதற்கு பிறகு வேண்டாம், நாம் அவுழ்த்து போட்டு விடலாம் என்று அதை அவுத்துள் போட, அதாவது அதை பிரித்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மிடத்தில் இருக்கிறது. இப்ப உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய, உடலுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நாம் அணிந்திருக்கின்றோம். அதுதான் அல்லாஹ்வின் தூதர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து சொல்கிறார்கள், இது உடலுக்கு சிரமம் ஏற்படுத்தக்கூடியது.
இது உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, இதை நீங்கள் விட்டு விலகிக் கொள்ளுங்கள், அதை அவிழ்த்து போட்டு விடுங்கள். அந்த நபித்தோழர் அதை அவிழ்த்து கீழே போடுகின்றார். அப்பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரிடத்தில் உறுதிமொழி பையத்தை வாங்கினார்கள். அப்ப இந்த ஹதீஸ்லாம் வைத்து பார்க்கும் பொழுது யாரெல்லாம் தன்னுடைய கைகளை தாயத்து கட்டியிருக்கிறார்களோ, கைகளிலே மட்டும் கிடையாது, அதை நம்பி தன்னுடைய வீட்டிலே தொங்க விடுவது, வீட்டுடைய வாசலிலே தொங்க விடுவது, தாயத்து மட்டும் கிடையாது. அதே போல அந்த பூசணிக்காய் என்று சொல்லுவார்கள், அதை தொங்க விடுவார்கள், கத்தாழையை தொங்க விடுவார்கள், கல்லை தொங்க விடுவார்கள், சங்கு தொங்க விடுவார்கள். இதையெல்லாம் நமக்கு நன்மை விளைவிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இதை செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள். இவ்வாறு யார் இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்யக்கூடியவராக இருக்கிறார்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. அவர்களுக்காக நாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய முடியாது என்பதை கூறி என்னுடைய இந்த சிறு தகவலை நான் முடித்துக் கொள்கின்றேன்.